போகலாம். அதுக்கு டிஷர்ட்லாம் எடுக்கக்கூடாது, சட்டை தான் எடுக்கணும். என்னோட சவுண்டு எப்படி கேட்குது? இன்ஜின் போச்சா இல்லையா? இவனுக்கும் பைசா போடணும். ஆயில் மாற்றுறதுக்கு எப்படியும் ஒரு ஆயிரரூவா கேட்பான். சர்வீஸ் ஜென்ரல் சர்வீஸ் மாதிரி பண்ணிவிட்டு ஆயில் மாற்றுறதுக்கு. மொபைல் ஒன்று மற்ற சிஎம்எஃப் ப்ரோ டூவாக அப்படி ஒரு ஃபோன் ஏதோ வந்துருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடியே இருக்குது நத்திங் உள்ளது, அதான் பார்த்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நம்ம இப்போ எங்கே போய்ட்டுருக்கோம்னா, கிறிஸ்மஸ்ஸு நியூ இயர்லாம் வருது, அதுக்கு தான் துணி எடுக்கலான்னு போய்ட்டுருக்கேன். இப்போ போத்தீஸு இங்கே தான் போகிறேன். பைசா எவ்வளோ ரூபாய்க்கு எடுக்க போகிறேன்னு தெரியல. கையில் இப்போ ஒரு ரெண்டாயிரரூவா இருக்குது. ஒரு ஃபேண்ட் ஒரு ஷர்ட் ஷர்ட்டு எடுக்கிற மாதிரி தான் பிளான். அங்கே போய் பார்ப்போம். இன்றைக்கி வந்து டிசம்பர் பன்னெண்டாந்தேதி, கரெக்டாக டிசம்பர் பன்னெண்டாந்தேதி மணி வந்து அஞ்சு மணி ஆகுது. நாலு மணிக்கே கிளம்புனான்னு வச்சுருங்களா வீட்டில் இருந்து. இப்போ வெளியே வர்றது அஞ்சு மணி ஆகுது. கொஞ்சம் பெட்ரோலும் கம்மியாக தான் கிடக்கு, ஒரு நூறுரூவா அப்புறம் போடணும். என்னன்னா இப்போ ஈவினிங் டைம் நல்லா டிராஃபிக்காக இருக்கும், பார்த்துட்டு தான் மெதுவாக போகணும். அதான் யோசனை இருக்குது எப்படி போகலான்னு. எதுக்குன்னா உள்ளாடி வந்து வந்து உள்ளாவா பார்த்து மெதுவாக பைய போகணும். பின்னாடி எங்கள் அம்மா வேறு இருக்கிறது, லைட்டாக ஸ்லிப் ஆச்சுன்னா கதை முடிஞ்சுச்சு. அதனால் மெதுவாக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ மெதுவாக போகணுமோ அவ்வளோ மெதுவாக போகணும். அதுவும் இவன் எத்தனை எட்டாயிரம் கிட்ட ஓடிட்டான். எட்டாயிரம் தானே ட்ரிப் எவ்வளோ? ஆ எட்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ஓடிடுங்க. எட்டாயிரம் ஒம்பதாயிரத்தில் இனி ஆயில் மாற்றணும். இனி அவன் இவனுக்கும் பைசா போடணும். ஆயில் மாற்றுறதுக்கு எப்படியும் ஒரு ஆயிரரூவா கேட்பான். சர்வீஸ் ஜென்ரல் சர்வீஸ் மாதிரி பண்ணிவிட்டு ஆயில் மாற்றுறதுக்கு இனி அதுவும் பண்ணணும். எப்படியும் ஒரு மாதம் ஓடும். ஒரு மாதம் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஓடும்னு நான் நினைக்கிறேன். கொஞ்ச நாள் அதுவும் வீடியோவும் எடுக்க முடியலை. வீடியோ எடுக்காதது காரணம் உங்களுக்கு தெரியும், எக்ஸாம். இன்றைக்கும் காலையில் எக்ஸாம் எழுதிட்டு தான் வந்திருக்கேன். சொன்னேன் இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு போகலாம் அப்படின்னு. இருந்தாலும் அவங்க சொன்னாரு, நீ எப்போ ஃப்ரீயாக இருப்பேன்னு தெரியாது, இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறோம். அவங்களும் வேறு பின்னாடி இருந்துட்டு ஐம்பதுக்கு மேலே போனானே வண்டியை மெதுவாக ஓட்டு, வண்டி நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம பையவே போவோம்.
பிளான் இருக்குது. ஆனால் பட்ஜெட்டு தான் அடி வாங்குது. எதுனா வாங்கினா அட்லீஸ்ட் ஒரு மூவாயிரம் ரூபாய்க்காவது வாங்கணும். ஆனால் கொஞ்ச நாளாவது ஓடும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சேஃப்டியும் கிடைக்கும். அதான் இப்போ கையிலான பட்ஜெட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் இருக்குது. முடிஞ்ச அளவு கிடைக்குமான்னு பார்ப்பேன். இல்லைன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து ஏதாவது ஹெல்மெட்டு கிடைக்கும்ல. ஃபுல் ஃபேஸ் ஹெல்மெட்டு எப்படியா கிடைக்க தான் செய்யும் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாலும். அப்போ அதை வச்சு கொஞ்ச நாள் சமாளிக்கலாம். கேமராவுக்கு தான் நிறைய வாங்க வேண்டிய இருக்குது. மவுண்ட்டு, பைக்கில் வச்சு விளாக் எடுக்கிற மாதிரி, அடுத்தது மைக்கு, இன்னும் நிறைய இதெல்லாம் இருக்குது. ஆனால் என்ன கையில் பைசா தான் இல்லை. பைசா என்னவோ கம்மியாக தான் இருக்கும். எதுனா ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா அப்படி தான் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு அது அப்படி அப்போ மவுண்டெல்லாம் இருந்தால் இப்போ பைக்கில் வச்சுட்டு நம்ம ஓட்டிகிட்டு போயிட்டு பேசுகிற மாதிரி அப்படி எடுக்கலாம். அது வந்து பைக்கில் எதையாவது ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டிடுச்சு அப்படியே ஒரு மவுண்ட் உண்டு. இந்த மாதிரி நிறையா மவு மவுண்டெல்லாம் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு வாங்க தான் இது இல்லை. இனி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு முதல்ல ஒரு ஹெல்மெட் வாங்கணும். ஹெல்மெட் வாங்கின பிறகு அது பிறகு மவுண்டெல்லாம் வச்சு நம்ம வீடியோ எடுக்கிற மாதிரி பார்க்கலாம். இன்னும் இப்போ தான் டிசம்பர் தொடங்குற மாதிரி இருந்து அதுக்குள்ளாடி பன்னெண்டாந்தேதி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது நியூ இயர் வர்றதுக்கு. நாள் தொடங்கினதும் தெரியல, முடிகிறதும் தெரியல, அப்படி தான் போகுது. எல்லாம் பெரிய பெரிய காரெல்லாம் போகுது நம்ம இடத்துலே. ம் எப்படியும் கூட வர ஆள் துணி நல்லதாக என்ன சொல்கிறதுக்கு ரொம்ப இதெல்லாம் எடுக்க ஃபேஷனாலாம் எடுக்க விட மாட்டாங்க. நார்மலாக ஒரு ஃபார்மல் பேண்ட்டு ஒரு ஃபார்மல் ஷர்ட்டு அவ்வளோதான். அதுக்கு தான் கூட வாரதே. தனியாக வந்தால் வேணாம் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் கூட வாரோம். பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளும் இது பண்ண மாதிரி எடுக்கணும். இல்லை ரொம்பலாம் கம்பல் பண்ணக்கூடாது. பார்ப்போம் எப்படி. நான் தான் சொன்னேன், ஒரு பெனியனும் ஒரு டிசி ஒரு டிஷர்ட்டும் ஒரு ஃபேண்ட்டும் மட்டும் எடுத்தால் போதும். அதுக்கு டிஷர்ட்லாம் எடுக்கக்கூடாது, சட்டை தான் எடுக்கணும். என்னோட சவுண்டு எப்படி கேட்குது? இன்ஜின் போச்சா? வண்டி ஆஃப் ஆகிட்டா? ஆஃப் ஆச்சா வருதான்னு தெரியல. வண்டி சவுண்டான வித்தியாசமாக இருந்து.
நானும் மற்ற இது மாதிரி ஸ்ட்ரீமெல்லாம் பண்ணலான்னு இருக்கேன். மொபைல் ஒன்று மற்ற சிஎம்எஃப் ப்ரோ டூவாக அப்படி ஒரு ஃபோன் ஏதோ வந்துருக்குன்னு நினைக்கிறேன். முன்னாடியே இருக்குது நத்திங் ஓடுது, அதான் பார்த்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. MediaTek Dimensity seven four ஹண்ட்ரடா அந்த ப்ராசஸரு பார்க்க நல்லா இருந்து. இப்போ அதான் வாங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். கேமராவும் முன்னாடி வந்து ஐம்பது எம்பி மெயின் கேமரா, அடுத்தது இப்போ டெலிஃபோட்டோ கேமரா ஒன்று கிடைக்கும், அதுவும் ஐம்பது எம்பி. வேறு மேக்ரோவாக ஏதோ ஒன்று கிடந்தது, அது ஒரு எட்டு எம்பி அப்படி கிடந்துச்சு. Wide angle wide angle sorry, அது ஒரு எட்டு எம்பி கிடந்து. இப்போ அதை தான் பார்த்துட்டு இருக்கேன் வாங்கலாமா என்னன்னு. விலையும் ஓரளவு ரீசனபிளாக தான் இருக்குது, பதினஞ்சாயிரரூவா. யாருமே பதினஞ்சாயிரம் இந்த அளவு தரமாட்டாங்க. பேட்ரியும் ஒரு ஐயாயிரம் எம்ஏஹெச்சு. அதான் இன்னும் பார்த்துட்டு இருக்கேன், அது அதை வாங்கலாமா அப்படின்னு. என்ன வீடியோ எடிட் பண்ணணும்ல, இனி வீடியோ நான் டெய்லியும் போடுற மாதிரி தான் பார்ப்பேன். டெய்லி இல்லைனாலாவது ஒரு என்ன சொல்ல, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ இல்லைன்னா ஒரு ஷார்ட்ஸ் அதே மாதிரி போடுற மாதிரி தான் பார்க்கணும். அப்போ அப்படி போடுற மாதிரி பார்த்தா எனக்கு வீடியோ எடிட் பண்ணதுக்கு ஃபோனு தேவைப்படும். அப்போ அந்த ஃபோனை அதை பார்த்து வாங்க வேண்டியதுதான். அதுவும் கடன் வச்சு தான் வாங்கணும். வீட்டில் தான் கேட்டு வாங்கணும், வாங்கி தாங்க அப்படின்னு. கையில் ஃபோன் இல்லாமல் ரொம்ப ரொம்பனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ அந்த பிளானும் இருக்குது. ஆனால் பைசா தான் கொஞ்சம் பட்ஜெட்டு தான் பிரச்சனை. பட்ஜெட்டை மட்டும் கிடச்சிட்டுனா அதே வாங்கணும். அது பிறகு பையன் கொஞ்சம் இதான பிறகு வாங்கலாம், ஒரு ஐஃபோனோ இல்லைன்னா சாம்சங் ஏதாவது ஒன்று வாங்கணும். ஆனால் ஒரு ஐமேக் வாங்கணும் வீட்டில். ஆனால் வீடியோ எடிட் பண்ணது தெரியும். ஐமேக் இல்லைன்னா அந்த விக்டஸ்ன்னு ஏதாவது ஒரு ஹெச்பி லேப்டாப்பு பிராண்டு வச்சு ஒரு லேப்டாப் இருக்குது, அது ஒன்று வாங்கணும். என்ன லேப்டாப்பும் தேவைப்படும். இப்போ மொபைல்லேருந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு லேப்டாப்லேருந்து எடிட் பண்ணால் ப்ரொஃபஷனலாக எடிட் பண்ணலாம். இல்லை கொஞ்சம் நிறையா இதெல்லாம் கிடைக்கும். இப்போ இதில் இல்லை ஃபோனில் எடிட் பண்ண விட அதில் கொஞ்சம் சூ சூப்பராக எடிட் பண்ணலாம். ஆனால் விலை தான் மேக் வந்து ஒரு லட்சத்தி எண்பது கிட்ட போகும். விக்டஸ் வந்து எண்பத்தி அஞ்சோ அறுபத் அறுபத்தஞ்சோ காணும். அதனால் அதெல்லாம் இப்போல்லாம் வாங்க முடியாது. கொஞ்ச நாள் போன பிறகு பையன் பார்த்து வாங்கணும். இது திருவிழாவா என்ன கதைன்னு தெரியல. எல்லா இடமும் பாட்டு போட்டுட்டே இருக்காது. இங்கே எல்லா இடமும் இதாக தான் இருக்குது. நான் இனி பேசணும்னு கேட்காது. நான் இப்போ கொஞ்சம் கழிச்சு இது பண்ணுறேன்னா இல்லை நான் அங்கே மறுபடியும் பாட்டு வருது. Okay bye.